திருப்பாவை 29ஆம் பாடல். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள் கேளாய். பேற்றமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவெளெங்களை கொல்லாமல் போகாது. இவற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு, என்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தனோடு. உற்றமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றவை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பவாய். இந்த பாடல் பொருள் விளக்கம். கண்ணா, அதிகாலையில் உன் பொற்றாமரை போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர்குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருட்களுக்காக, அதாவது சிறு அணிகலன்கள் முதலான இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. என்றும் ஏழேழு பிறவிக்கும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களை எல்லாம் நீயே அளித்து விடு என்று ஆயர்குல பெண்கள் சொல்கிறார்கள். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.